எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். தக்காளி தொக்கு அப்படின்னாலே நம்ம வந்து அரைச்சி செய்வோம். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் சேர்த்து செய்ய போகிறேங்க. தக்காளி வெங்காய தொக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தக்காளி வந்து அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் அதே அளவு நம்ம எடுத்துக்கணுங்க. பெரிய வெங்காயம் அரை கிலோ எடுத்து அதையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தக்காளி தொக்கு நம்ம செஞ்சு வச்சுட்டா ஒரு 4-5 நாள் வெளியில் வச்சுருந்தா கூட ஒன்றுமே செய்யாதுங்க. அதே மாதிரி இதில் கொஞ்சம் புளி சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம வெளியிலலாம் எங்கேயாவது டூர் போகணும் அப்படின்னா 2 நாளைக்கு கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
தக்காளி வெங்காய தொக்கு செய்கிறதுக்கு தக்காளி அரை கிலோ எடுத்துக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டேன். தக்காளியை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம தக்காளி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வெங்காயமும் எடுத்துக்கணுங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளி எடுத்துக்கலாம். அரை கிலோவுக்கு நான் இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியில் இருக்க நாரெலாம் எடுத்துடணும். அப்புறம் ஒரு 25 பல் பூண்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. தோலோடையே தட்டிக்கலாம். இப்போ ஒரு அகலமான வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு 75 மில்லி, அதாவது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது ஒரு 10-20 செகண்ட் பெரட்டின உடனே கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்தா போதுமானது. இப்போ ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன் பூண்டு பல் சேர்த்தாச்சுங்க. கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகா பொடியாக கிள்ளி சேர்த்துருக்கேங்க. பூண்டு கூடுமான வரைக்கும் நீங்கள் நாட்டு பூண்டு சேர்த்துக்குங்க. அதுதான் இந்த மாதிரி தொக்குக்கெல்லாமே நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்து இந்த பூண்டு வந்து கொஞ்சம் பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் பெரட்டி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி தக்காளி தொக்கெல்லாம் சேர்த்தும்போது அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்து பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்தாச்சு. இந்த கண்ணாடி பதம் இப்போ வதங்கி வந்திருக்குங்க. மறுபடியும் கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி சேர்த்துடலாம். புளியில் வந்து நாரெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நார் ஓடு இதெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ண புளியை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. புளி தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி புளியை தான் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க, கெட்டு போகாமலும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம புளி சேர்க்குறோம். இப்போ புளி சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்தாச்சுங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்தாச்சுங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். இதிலே நம்ம அப்புறமா சாம்பார் தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துருக்கேங்க. ஒரு 10-20 செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க.
தக்காளி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. இதெல்லாம் செய்யும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போது மட்டுமே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஆயில் சேர்த்து செய்யும்போது தான் இந்த தொக்கு கெடாமல் இருக்குங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம் இந்த தக்காளி எல்லாத்தையுமே. இந்த ஸ்டேஜில் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறதால கொஞ்சம் கலர் கொடுக்கும், காரம் இருக்காதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குங்க, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கல் உப்பு சேர்த்துனாதாங்க நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் அடுப்பை குறைச்சே கொஞ்சம் நேரம் போட்டுட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கி வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வதங்கி வரணுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். நீங்கள் நல்லா அடி கனமான வாணலியில் இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது பயன்படுத்துறது நல்லதுங்க. அடுப்பை குறைச்சி போட்டு நல்லா சுருளை வதங்கி வரணுங்க. அப்பப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணுங்க. இப்போ ஃபைனலாக நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நம்ம புளிப்பு காரம் எல்லாம் சேர்க்குறதால அதை குறைக்கிறதுக்காக இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இப்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க. பாருங்கள், நல்ல எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? இதை நம்ம கொஞ்சம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளால் சட்னி அரைக்க முடியாத அன்றைக்கி டக்குன்னு இதை வெளியில் எடுத்து வச்சு சூடு பண்ணி நம்ம தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. நல்ல சுவையான தக்காளி வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நான் தோசை ஊற்றிருக்கேங்க. தோசைக்கு இதை தொட்டுக்க வச்சு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. அப்புறம் இது வந்து சாதா தோசை, கோதுமை தோசை, ராகி தோசை, மில்லட் தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த தோசைக்குமே இந்த தொக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என்னங்க, நீங்களும் செய்ய ரெடி ஆகிட்டிங்களா?
இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின இந்த தக்காளி வெங்காய தொக்கு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. என் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு வந்து இந்த அளவு ஆயில் ஊற்றி செஞ்சாதான் நல்லா இருக்குங்க. ஆயில் இல்லைன்னா கெட்டு போயிடும். இதில் சேர்த்துருக்க எல்லாமே வந்து அது ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி தான் இந்த தக்காளி தொக்கை பாதுகாக்கும்னு கூட சொல்லலாம். இதில் சேர்த்துருக்க வெந்தயம், கடுகு, பூண்டு, நல்லெண்ணெய் இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் ஒரு 4-5 நாள் நம்ம வெளியிலேயே வச்சுருந்தா கூட கெடாமல் இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 15-20 நாள் வரைக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க இந்த மாதிரி இருக்கவங்கலாம் இதை வந்து நம்ம கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.